ப்ரீமியருக்கு பத்து நாளைக்கு முன்னாடி கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு நார்த் அமெரிக்காவில், வார் டூ திரைப்படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூலி திரைப்படம் வந்து ரிலீஸுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி நார்த் அமெரிக்காவில் வந்து one point zero six million வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் வார் டூ திரைப்படம் வந்து வெறும் நூற்றி எழுபத்தெட்டு கே டாலர்ஸ் தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. இதை வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் எம்பரர் அப்படிங்கிறது அது தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தான். தலைவர் படத்து கூட நம்ம மோத முடியுமா அப்படின்னு முதல்ல வார் டூ படக்குழுவினர் யோசிச்சிருக்கணும். ஆனால் யோசிக்காமல் விட்டு இப்போது ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வார் டூ திரைப்படத்துக்கு பாலிவுட் சைடு மட்டும்தான் கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற இடங்கள் எல்லா இடங்கள்லையுமே கூலி படம் தான் தூக்கி சாப்பிட்ருக்கு. நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வசூல் வந்து வார் டூவை விட கூலி படத்துக்கு அதிகமாக இருக்குது. இதுக்கு வார் டூ திரைப்படம் சோலோவாக வந்திருந்தால் கூட ஏதாவது கொஞ்சம் வசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். தலைவர் படத்துக்கு கூட வந்து எல்லாருமே தலைவரோட கூலி படத்துக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.